உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்துல இந்த மாதிரி ரோட் பேஸ்ல ஒரு காடு உங்களுக்கு கிடைக்காது. அதனால வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த லேண்டோட எக்ஸ்டென்ட் வந்து தார் ரோடு பேஸ் மூணு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டுங்க. உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி மெயின் ரோடு முக்கோணம் சொல்லுவாங்க. முக்கோணத்துக்கு பக்கத்துல தாங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. சுத்தியுமே தென்னந்தோப்பு, பஸ் ரோட்டு மேலே அமைஞ்ச சூப்பரான ஒரு காடுங்க. மேக்கால இந்த தென்னம்புள்ளையில இருந்து கிழக்கால பாருங்க தக்காளி ஓட்டுருக்காங்க. இதை தாண்டி ரோடு பேஸே வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது அடி எதிர்பார்க்கலாம். கிழக்கால ஃபீல்டுல ஃபுல்லாவே தக்காளி ஓட்டு வச்சிருக்காங்க. லேண்டுக்குள்ள வந்து ஒரு தனி கிணறு இருக்குதுங்க. தண்ணி பார்த்துக்கோங்க நல்லா. அப்படியே பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கல்லோட்டு இருக்குது பாருங்க எல்லாமே. பாருங்க தண்ணி அப்படியே மேலாலே இருக்குது. வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தானுங்க. அஞ்சு ஹெச்பில வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இதை ஒட்டி வடக்காலேயே ஒரு ஏக்கர் தென்னை மரம் வேற தனியா இருக்குதுங்க. மொத்தமா எல்லாம் சேர்த்து மூணு ஏக்கர் பதினஞ்சு சென்ட். ரோடு ஃபேஸ்லயே இந்த காடு வந்து அமைச்சிருக்கனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு லேண்டுங்க இது வந்துட்டு. வெஜிடபிள்ஸ் பண்றதுக்கு ஃபுல்லாவே எல்லாம் சொட்டு நீர் ஓட்டு எல்லாமே பக்கா வச்சிருக்காங்க எல்லாமே. நீங்க வேணும்னா ஃபியூச்சர்ல தென்னை மரமும் போட்டுக்கலாம். உள்ளுக்குள்ள எழுநூத்தி ஐம்பது அடியில் தனியாக ஒரு போர் இருக்குதுங்க. ஆனா அந்த போர் யூஸ் பண்ற அளவுக்கு இப்போதைக்கு இல்ல. கிணத்து தண்ணியை வச்சு வந்து ஃபுல்லா சமாளிச்சிட்டு இருக்காங்க. வடக்கால இருக்கிற அந்த ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புல காப்பு நல்லாவே இருக்குதுங்க. ஃபுல்லா வேணாலும் இதே மாதிரி நீங்க வந்து தென்னை மரம் போட்டுக்கலாங்க. பஸ் ரோட்டு மேலேயே அமைஞ்ச இந்த சூப்பரான தோட்டத்தோட விலை எவ்வளவு சொல்லிக்காங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் இருக்காங்க. தனி கிணறு தனி சர்வீஸோட தார் ரோடு ஃபேசிங்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல லேண்ட் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த லேண்ட் நீங்க தாராளமா வாங்கலாங்க. இதுல விசிட் பண்ணி இது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோல ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.